ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோதயாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஜூன் பதினைந்தாம் தேதி முதல் இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இந்த வார கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளை நாம் பார்க்கலாம். மேஷத்தில் சுக்கிர பகவான், சூரியன், புதன், குரு மிதுன ராசியில் இருக்கிறார்கள். செவ்வாய் கேது சிம்மத்தில் சஞ்சாரம் செய்கிறார்கள். சந்திரன் மகரத்தில் இருக்கிறார். அவர் ரெண்டே கால் நாள் இருப்பார். வார இறுதியில் மேஷம் சென்று பலனை தருகிறார். ராகு பகவான் கும்பத்தில் சஞ்சாரம் செய்கிறார். சனி பகவான் மீனத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இப்போ கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளை பார்த்தோம். இனி ஒவ்வொரு ராசியாக பலன்களை பார்க்கலாமா? மகர ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி. இந்த மகர ராசிக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? சூப்பராக இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா? வாங்க பார்க்கலாம். முதல்ல ராசிநாதன் உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூணாம் இடத்தில் இருப்பது மாபெரும் சிறப்பு. அஃப்கோர்ஸ் குரு உங்களுக்கு இது நாள் வரைக்கும் அஞ்சில் இருந்தார், இப்போ ஆறாம் இடத்துக்கு வந்துட்டார். இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை. ஆறாம் இடத்துல ஸ்தான பலம் குருவுக்கு இல்லைங்க. இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய நிலை. பத்தாம் இடத்தை தொழில் ஸ்தானம், உத்தியோகஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அப்போது இந்த இது நாள் வரைக்கும் ஏழரை சனி பிடியில் இருந்த இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு விடிவு காலம் வந்தாச்சு. ஏழரை சனி முடிஞ்சுது. இப்போது குரு பார்வை பத்தாம் இடத்தை பார்க்குது. அப்போ தொழிலை வந்து பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுவீங்க. இன்வால்மெண்ட்டாக இருந்து தொழிலை வந்து நல்ல ஒரு வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லலாம். தனியார் மூலமாகவோ இல்லை அரசின் மூலமாகவோ நீங்கள் வந்து கடன் உதவி பெற்று கண்டிப்பாக இந்த தொழிலை விரிவாக்கம் பண்ணுவீங்க, இல்லை இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம். இப்போ பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறது என்று சொன்னால் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்று சொல்லக்கூடிய ஒரு பழமொழி. அப்போ நேரம் நல்லா இருக்கும்போது நீங்கள் எதையும் சாதிக்கணும் அப்படின்னு விரும்பினா கண்டிப்பாக சாதிக்க முடியும் இல்லையா? அப்போ பத்தாம் இடம் சிறந்து விளங்குகிறது என்று சொன்னால் இந்த மகர ராசியில் இது நாள் வரைக்கும் ஏழரை சனி நடந்தது. அப்போ ஏழரை சனி முடி தருவாயில் ஏதாவது பிள்ளைங்க வந்து படித்து முடிச்சிருப்பீங்க, வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ வேலை வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் எந்த துறையில் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த துறையிலே கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். சந்தோஷமாக கிடைச்சி நல்ல வேலை பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லை, உத்தியோகம் பா அதாவது தொழில் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தொழில் நம்பி கடனை வாங்கி கடன் கேட்குற இடத்துல கிடைக்கும், வங்கிகளில் கிடைக்கும், அரசின் மூலமாக, தனியார் துறை மூலமாக, இல்லை நண்பர்கள் உறவினர்கள் இப்படி யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் தொழிலை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுவீங்களான்னா கண்டிப்பாக பண்ணுவீங்க. தொழிலை நல்லா புதுசாக தொழில் செய்கிறவங்களும் சரி, இல்லை ஏற்கனவே தொழில் பண்ணிகிட்ருக்கிறவங்க ஏழரை சனியில் சரியான ஒரு பிடிமானம் இல்லாமல் ஏனோ தானோன்னு வேலை பார்த்துருப்பீங்க. இப்போ நம்பி கடன் வாங்குங்க, கடன் வாங்கி போடுங்க, தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்கள், இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுங்கள். கண்டிப்பாக இன்வால்மெண்ட்டோடு வேலை பார்ப்பீங்க. நீங்கள் எப்பவுமே மகர ராசி அன்பர்கள் உழைப்பதற்கு அஞ்ச மாட்டீங்க. உழைப்பே உங்களுக்கு தாரக மந்திரம். அதனால் நீங்கள் டெஃபினட்டாக சின்சியராக வேலை பார்த்து நல்ல ஒரு தொழிலில் நல்ல ஒரு பிடிமானத்தோடு இருந்து ரெட்டிப்பு வருமானத்தை பார்க்கக்கூடிய தருணமாக இது அமையப்போகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்கள் திறமையை முழுதாக கொட்டி தீர்த்து உங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உங்கள் நிர்வாகம் உங்களை பாராட்டக்கூடிய அளவுக்கு நீ உங்களுடைய திறமையை நீங்கள் வளர்த்து கொண்டு உங்கள் திறமையை வெளிக்காட்டுவீர்கள் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. அப்போ பத்தாம் இடம் சிறந்து விளங்குகிறது என்று சொன்னால் ஒரு மனிதனுக்கு பத்தாம் இடம் சிறப்பாக இருந்தால் பண வருவாய் என்பது சிறப்பாக இருக்கும், குடும்பம் நிம்மதியாக செல்லும். அப்போ அதே குரு பாருங்க ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். அப்போ ரெண்டில் ராகு இருக்கிறார். இப்போது ராகு இருக்கிற இடத்தை விரிவாக்கம் பண்ணுவாருங்க. விரிவாக்கம் சொன்னால் குடும்பத்தை விருத்தி பண்ணுவார், குடும்ப வருமானத்தை விருத்தி பண்ணுவார். அதாவது இருக்கிறத விரிவாக்கம் பண்ணுவார்னு சொன்னால் பேச்சுலராக இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் ஆகும். கன்னி பெண்ணாக இருக்கிறவங்களுக்கு திருமணத்துக்கான காலமாக இருந்தால் திருமணம் ஆகும். இல்லை குழந்தை பிறக்கும், ஒரு டிக்கெட் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அதான் வந்து குடும்ப விருத்தி. பணமும் த தன வருவாய் கண்டிப்பாக ரெட்டிப்பு, நீங்கள் எதிர்பார்த்ததை விட ரெட்டிப்பு வருமானம் வரும். திக்குமுக்காட்டிடுவீங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு சம்பாத்தியம், சந்தோஷம், குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது என்று சொன்னால் மிகையாக. சனி பகவான் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனைகளை தந்தார். இப்போ அவர் உபஜயஸ்தானத்தில் இருக்கிறதால சாதிக்கக்கூடிய ஒரு நேரம், எதை தொட்டாலும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. அப்போ தொழில் வ வளர்ச்சி, உத்தியோக மேன்மை, பொருள் அந்த ரெண்டும் இருந்தால் பொருளாதார மேன்மை, குடும்ப மேன்மை கண்டிப்பாக வந்துடும். ஸோ இப்படி குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான ஒரு அமைப்பும் இருக்குது. எல்லாம் சிறப்பாக இருக்குது. நாலாம் இடத்துல சுக்கிரனே இருக்கார். அப்போ நாலில் சுக்கிரன் இருந்தால் வீடு வாங்க, மனை வாங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, இல்லை வீட்டை பெயிண்ட் பண்ண, இல்லை வண்டி வாகனங்கள் வாங்க முயற்சி செய்வீங்க. அது கண்டிப்பாக நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். டெஃபினட்டாக சாதிப்பீங்க. இருந்த போதிலும் உங்களுக்கு அஞ்சாம் இடத்தை சனி பார்ப்பதால் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனை வரும். பூர்வீக சொத்தை யாராவது ஆட்டையை போகிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு போங்க. க குலதெய்வத்துடைய அனுகிரகத்தால் எதுவும் எந்த பிரச்சனையும் தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். மற்றபடி ஆறில் குரு ஊரில் பகை என்று சொன்னாலும் கூட ஆறாம் இடத்து அதிபதி புதனும் அங்கே தான் இருக்கார். சூரியன் எட்டுக்குடையவனும் அங்கே தான் இருக்கார். அப்போ ஆறாம் இடம் ரொம்ப வலிமை பெறுகிறது. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி எட்டில் நாலுக்குடைய செவ்வாய் போய் எட்டில் போய் அமர்ந்திருக்கிறார். நாலாம் இடம் மாத்திருஸ்தானம், அது எட்டாம் இடத்துல போய் அமர்ந்திருக்குன்னு சொன்னால் அப்போ தாய் தாய் வழி தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு, தாய்க்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் சமூகத்தில் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இடர்பாடுகள் வர வாய்ப்புகள் இருக்குது. வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். இல்லை வண்டி வாகனங்கள் உங்களுக்கு ஏதோ காணாமல் போகிறதுக்கான ஒரு அமைப்பு கூட இருக்கும். வண்டி வாகனங்கள் காணாமல் போகலாம். ஏன்னா நாலு குடைவன் எட்டில் இருக்கார். கொஞ்சம் அறிமுகம் இல்லாத நபர்கள், அறிமுகம் இல்லாத இடங்களில் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருங்க. மற்றபடி உங்களுக்கு பாருங்கள், ஒன்பதாம் இடத்தை சனி பார்ப்பதால் உங்களுக்கு தந்தைக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரும். தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும், பாக்கிய தடை என்று சொல்லலாம். அப்போ இதுக்கு மற்ற விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருந்தாலும் சனி பகவான் பார்வை வந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதால மூத்த, அதாவது இந்த சகோதரர்கள் கொஞ்சம் அனுசரித்து போனாங்கன்னா எந்த குறையும் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி பதினோராம் இடத்து அதிபதி செவ்வாய் பதினொன்று பார்க்குறார் எட்டுல இருந்து. அதனால் உங்களை பொறுத்த வரலையும் அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லணும். அப்போ பத்தாம் இடம் சிறந்து விளங்குகிறது என்று சொன்னால் உங்களுக்கு பனிரெண்டாம் இடம் செலவினங்கள் ஏற்படத்தான் ஏற்படும். அது சுப செலவாகவும் இருக்கும், அசுப செலவாகவும் இருக்கும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள், பிள்ளையாரை போற்றுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. நன்றி. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள், எங்களுடைய சேனல் அது எங்கள் வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கோ இல்லை தெரிஞ்சவர்களுக்கோ நீங்கள் சப்ஸ் இது ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.